அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகும் saattai duraimurugan, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்படும் saattai duraimurugan, saattai துரைமுருகனை கண்டித்த சீமான், சாட்டையை எச்சரித்த சீமான் அப்படின்னு கடந்த ஒரு வார காலமாக இந்த திராவிட கும்பல் பல தம்ப்நெயில் வச்சு ஒரு நூறு வீடியோ வெளியிட்டிருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்னை விமர்சிப்பது போல, என்னை கண்டிப்பது போல ஒரு ரெண்டு நிமிட ஆடியோ, இந்த ஆடியோவை வெளியிட்டு சாட்டையை வந்து கடுமையா சீமான் வந்து எச்சரிச்சிருக்காருன்னு சொல்லி பல்வேறு யூடியூப் சேனல்ல, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் பக்கங்களை இதை பார்க்க முடிந்தது. ஒரு வார காலமா பொங்கல் விடுமுறை, ரெண்டு நாள் எடிட்டர் லீவு, அதனால இதுக்கு பதில் சொல்ல முடியல. இதுக்கெல்லாம் பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்கிறமா நினைச்சேன். ஆனாலும் நிறைய நண்பர்கள் நம்ம மேல அன்பு கொண்டவங்க, உண்மையில என்னதான் பிரச்சனை, இந்த ஆடியோ அண்ணன் சீமான் அவர்கள் உங்களுக்கு அனுப்பியதானா அப்படின்னு பல பேர் கேட்டாங்க. அதுக்காக தான் இந்த காணொலி. உண்மையிலே அந்த பின்னணியில என்ன நடந்துச்சு, இந்த ஆடியோவை வெளியிட்டது யாரு, அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் அந்த குரல் பதிவில் அப்படி பேசினாரு அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு அனுப்பியதாக சொல்லப்படுகிற அந்த காணொலி, அதாவது அந்த ஆடியோல திருமாவளவனை பற்றி பேசுவது நம்முடைய கோட்பாடு கிடையாது, அப்படி நீ விமர்சிக்கணும்னா கட்சி விட்டு வெளியே போய் விமர்சிச்சுக்கோ, கட்சிக்குள்ள இருந்தா என்னுடைய கோட்டுக்கு கட்டுப்பட்டு தான் நீ செயல்படணும், நான் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன், நீ தொடர்ச்சியா இது போல வந்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிப்பது போல ஒரு ஆடியோ. இந்த ஆடியோ வந்து இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் பரப்பிட்டு இருக்காங்க. இது இப்போ அனுப்பப்பட்டதல்ல. சரியாக ஒரு ஓர் ஆண்டுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி தமிழர்களை ஏமாற்றும் திருமா அப்படின்னு சொல்லி சாட்டையில ஒரு காணொலி நான் வெளியிடுறேன். அதாவது பாரத் சோட்டா யாத்ரால போய் திருமாவளவன் பங்கெடுக்கிறாரு, ராகுல் காந்தி கையை பிடிச்சு நிற்கிறாரு. அப்ப எனக்கு ஒரு கேள்வி பிறந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சென்னையில மறைமலை நகர்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டு காங்கிரஸோடு நான் சாகும் வரை கூட்டணி வைக்க மாட்டேன், ஈழத்தமிழுக்கு துரோகம் செய்த காங்கிரஸோடு ஒருபோதும் விசிகா கூட்டணி வைக்காது என்று சொன்னீர்களே அண்ணன் திருமாவளவன் அவர்களே, இப்பொழுது ஈழத்தமிழை கொன்றொழித்த அதே காங்கிரஸோடு எந்த அடிப்படையில நீங்க போய் கூட்டணி வச்சு கையை குலுக்கி நிக்கிறீங்க, இது தமிழர்களை ஏமாற்றுவது ஆகாதா என்று மிக மிக நாகரிகமாக, மிக மிக மரியாதையாக காங்கிரஸ் எப்படியெல்லாம் தமிழர்களுக்கு துரோகம் செய்தது என்பதை எடுத்துக்காட்டி அதில் அண்ணன் திருமாவளவனுடைய பங்களிப்பு என்ன என்பதை சொல்லி, இப்படி ஈழத்தமிழர்களையும் தமிழர்களையும் ஏமாத்துறீங்களே, தென்னாட்டு பிரபாகரன் சொல்லிட்டு அந்த பிரபாகரனை அழிப்பதற்காக படையனுப்பிய பணம் அனுப்பிய காங்கிரஸோடு எப்படி நீங்கள் கைகுலுக்கி நிற்கலாம் என்று கேள்வி கேட்டு தமிழர்களை ஏமாற்று திருமான்னு ஒரு வீடியோ போடுறேன், ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போ மதுரையை சார்ந்த விசிகா பொறுப்பாளர் மாலின் என்பவர் அண்ணன் சீமானுக்கு அந்த காணொலியை அனுப்பிவிட்டு ஒரு பதிவு போடுறாரு. அண்ணா, saattai duraimurugan வந்து அண்ணன் திருமாவளவனை பற்றி மிக மிக மோசமான முறையில ஆபாசமாக அவதூறாக இந்த காணொலியில பேசியிருக்கிறார், இந்த காணொலியை நீக்க சொல்லுங்கள், இது நம்முடைய அந்யோன்யத்தை பாதிக்கும் என்று அவர் போடுறாரு.
நான் பேசினது மிக மரியாதையா பேசியிருக்கேன். காணொலியை அண்ணன் சீமான் அவர்கள் பார்க்கல. மாலின் மேல அண்ணன் சீமானுக்கு ஒரு மதிப்பு உண்டு. சிறையில் இருக்கும் போதே மாலின் அவர்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்திருக்காங்க. மாலின் ஏன் ஜெயிலுக்கு போனார் அப்படிங்கிறத அப்புறம் பார்க்கலாம். அப்போ மாலின் மேல ஒரு மரியாதை அண்ணன் சீமானுக்கு இருந்திருக்கு. நம்ம தம்பி அப்படின்னு சொல்லி எப்பவுமே சொல்லுவாங்க. அந்த மாலின் வந்து போட்டதுனால விசிகா விமர்சிப்பது நம்முடைய கோட்பாடு கொள்கை கிடையாது. ஆட்சியில் கூடிய திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக அவர்களை விமர்சித்த நம்முடைய கோட்பாடு என்று அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தம்பியாக என்னை கண்டிக்கிறார். என்னை கண்டிக்கக்கூடிய உரிமை, என்னை விமர்சிக்கக்கூடிய உரிமை, என்னை நெறிப்படுத்தக்கூடிய உரிமை அண்ணன் சீமானுக்கு முழுமையாக உண்டு. ஏனால் என்னை வளர்த்தெடுத்தது, என்னை உருவாக்கியது, இப்படி பேசணும், இப்படி பேசக்கூடாது, கண்ணியமாக பேசணும், கவனமாக பேசணும், இதை பேசணும், இதை பேசக்கூடாது என்று நம்ம ஒரு பேச்சாளர் கிடையாது. சின்ன வயசுலேயே அஞ்சாம் வகுப்புலேயே வந்து பேச்சு போட்டியில் பரிசு பெற்று, அப்புறம் பத்தாம் வகுப்புல பேச்சு போட்டியில் பரிசு பெற்று, கல்லூரியில் பேச்சு போட்டியில் பரிசு போட்டு, அப்படி வந்து தாட்சி தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படிலாம் போய் பட்டிமன்ற பேச்சாளராக இருந்து, நாடக பேச்சாளராக இருந்து அப்படி கட்சிக்கு வரல. கட்சியில ஒரு உணர்வு வயப்பட்டு ஈழத்தில் இருக்கிற அந்த அநீதிகளை பார்த்து, ஆக்கிரமிப்பை பார்த்து அண்ணன் சீமான் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு, பேச்சின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு, தமிழ் தேசிய கொள்கையின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு உள்ள வந்து அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அநியாயங்களையும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணன் சீமான் பார்த்து, அதுக்கப்புறம் புத்தகங்களை படித்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்து ஒரு பேச்சாளராக அறியப்பட்டு, அதுக்கு பிறகு யூடியூப் சேனல் தொடங்கி அப்படி வளர்ந்த வந்த முறையை நம்ம வந்து திடீர்னு ஒரு பேச்சாளர் கிடையாது. அப்போ ஒரு உணர்ச்சி வேகத்துல, கோபத்துல பல வார்த்தையில போடுறோம். இதையெல்லாம் கட்டுப்படுத்த அண்ணன் சீமான் பல முறை வந்து அலைபேசியில பேசியிருக்காங்க, தனிப்பட்ட முறையில் பேசியிருக்காங்க, கட்டுப்படுத்துறாங்க, நெறிப்படுத்துறாங்க. அது அவருக்கு உரிமை உண்டு. அவர் தனிப்பட்ட முறையில் எனக்கு குரல் பதிவு அனுப்புறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்னாம் தேதி. நான் அண்ணன் சீமானுக்கு அதில் திருப்பி அனுப்புறேன். அண்ணன், நான் அதுல திருமாவளவனை பத்தி எதுவும் பேசல, காங்கிரஸ் எப்படியெல்லாம் இந்த இனத்துக்கு துரோகம் செஞ்சது அப்படின்னு தான் போட்டிருக்கேன். ஆனா நீங்க சொன்னீங்கன்னா அந்த காணொலி நான் எடுத்துறேன், உங்களை தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை, தனிப்பட்ட முறை திருமாவளவன் மீது எந்த வன்மமும் கிடையாது, காங்கிரஸ் மேல இருக்கிற கோபத்துல நான் அந்த காணொலி வெளியிட்டிருக்கேன்னு சொல்றேன். அப்ப நீக்கிறேன்னு அண்ணன் சொல்றாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நானும் நீக்கிட்டேன். இதுதான் அதுல நடந்துச்சு. இந்த இந்த குரல் பதிவு அண்ணன் சீமான் எனக்கு அனுப்பியது. இது எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னு பல பேர் கேட்கறாங்க. எனக்கு அனுப்பியது போலவே அண்ணன் சீமான் அவர்கள் மாலினுக்கு இந்த குரல் பதிவு அனுப்புறாரு. நான் அண்ணன் சீமானுக்கு பேசியதையும் அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு பேசியதையும் மாலினுக்கு அனுப்புறாரு. மாலின் மேல உள்ள நம்பிக்கையில அவர் விசிகாவில இருந்தாலும் அவரும் ஒரு தமிழ் தேசியவாதி என்று அண்ணன் சீமான் நம்பி, நீ சொன்னது போலவே தம்பிக்கிட்ட நான் சொல்லிட்டேன், அவரும் காணொலி நீக்கதாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்காக, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அந்த காணொலியை முழுமையாக அண்ணன் சீமானும் பார்க்கல. அவர் மாலின் சொன்னதுனாலேயே அந்த காணொலி நீக்குப்பா, அது உள்ள என்ன பேசிக்க வேண்டாம், அவர் சொல்லியிருக்காரு, அவர் கோரிக்கை வச்சிருக்காரு, அந்த கோரிக்கைக்காக நீக்குன்னு சொன்னாங்க, அதனால நானும் நீக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த குரல் பதிவு மாலின்ட்ட போயிருது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாலின் கலட்டா அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில சொல்றாரு, ஜல்லிக்கட்டுல சாதி இருக்கிறது, சாதி பார்க்கப்படுகிறது, குறிப்பாக தலித் சமூகத்தையும் கோனார் சமூகத்தையும் ஜல்லிக்கட்டுல புறக்கணிக்கிறாங்கன்னு பேசுறாரு. நான் தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கடந்த ரெண்டு ஆண்டுகள ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வந்து பார்வையாளர் போய் கலந்து கொண்டிருக்கிறேன். மாடுகள் எங்கள் வீட்டில் வந்து ஜல்லிக்கட்டு காளைகள் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஜல்லிக்கட்டுக்கு காளை வளர்க்கக்கூடியவங்க, மாடு பிடிக்கக்கூடிய எல்லோ தமிழ்மார்களோடும் பழக்கம் இருக்கிறது. எந்த இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு நான் அறிஞ்சு ஜல்லிக்கட்டு வீரர்கள்ட்ட சாதி பாகுபாடு இருந்ததில்லை. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு ஜல்லிக்கட்டு போட்டி வந்து அரசனுடைய கட்டுப்பாட்டில், அரசனுடைய நேரடி பார்வையில நடத்தப்படுகிறது. அங்க ஜல்லிக்கட்டுல இந்த காளையை தான் இறக்கணும், இந்த மாட்டை தான் பிடிக்கணும், இவர் தான் பிடிக்கணும் அப்படிங்கிற பாகுபாடு இல்லை. ஆனா மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர்மார்களுடைய தலைமையில ஜல்லிக்கட்டு நடக்கும்போது யார் எந்த தடையை போட முடியும்? அப்போ பொய்யாக ஒரு பிரச்சனையை தூண்டி தென் மாவட்டத்துல கலவரத்தை தூண்டாதீங்க மாலின் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ வெளியிடுறேன். மாலின் என்ன பண்றாரு, இந்த வீடியோவையும் எடுத்தா சீமானுக்கு அனுப்புறாரு. அண்ணன் saattai duraimurugan வந்து என்னை வந்து தென் மாவட்டத்தில் கலவரத்தை துண்டுன்னு சொல்லியிருக்காரு, இந்த காணொலியை நீக்க சொல்லுங்கன்றாரு. எப்ப நம்ம வந்து விசிகா சம்பந்தப்பட்டு காணொலி வெளியிட்டாலும் உடனே அண்ணன் சீமான் போய் ஒப்பாரி வைக்கிறது, வெளியே வீர சவடால் விடுறது. நாங்கள் மிரட்டிய மிரட்டிலே saattai duraimurugan காணொலியை வெளியிட்டு விட்டார், சாட்டை பயந்து விட்டார், சாட்டை நடுங்கி விட்டாருங்கிறது. ஆனா இவனுக்கு என்ன பண்றது, சைலண்டா போய் அண்ணன் சீமான் போய் ஒப்பாரி வைக்கிறது, அண்ணன் சாட்டை வீடியோ நீக்க சொல்லுங்கன்னு. இவனுக்கு அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு இல்ல, திருமாவளவன் மறைமுகமா பேசியிருக்காரு. என்னையவே வேங்கைவயல் சமயத்துல saattai duraimurugan வந்து ஒரு சாதி வெறியர், ஒரு சனாதன கைகூலி அப்படிலாம் அண்ணன் திருமாவளவன் நேரடியாக கண்டிச்சாரு, பேசினாரு. கண்டிச்சாருன்னா வேங்கை வயல் பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் தீர்வு காணப்படல, வேங்கை வயல்ல யார் மலம் கலந்தாங்கள பிரச்சனை இது வரைக்கும் தீர்வு காணல, கைது செய்யப்படல, திமுக அரசு ஓரவஞ்சமாக நடந்து கொள்கிறது, அதை கண்டிக்கணும்னு சொல்லி நான் பேசியதற்கு வேங்கை வயல்ல வந்து சாதிய பிரச்சனையே இல்லை என்று சொல்லியதற்கு என்னை சாதி வெறியர்னு திருமாவளவன் சொன்னாரு. அதே போல வன்னியரசு தொடர்ச்சியாக சீமானவர்களை விமர்சிக்கிறார், நாம் தமிழ் கட்சியை ஓம் தமிழ் கட்சிங்கிறாரு, சங்கத்தமிழை விமர்சிக்கிறாரு. ஆனா நாம விமர்சிச்சா மட்டும் உடனே போய் ஒப்பாரி வைக்கிறது. இப்ப இந்த முறை ஒப்பாரி வைக்கிறாரா? இந்த முறை சீமானவர்கள் கூப்பிட்டு கேட்கறாங்க, தம்பி இந்த மாதிரி மானின் வந்து அனுப்பிச்சிருக்காரு, இந்த மாதிரி நீ வந்து மானினை பார்த்து தென் மாவட்டத்தில் கலவரத்தை துண்டை பார்க்குறேன்னு கேட்டியா அப்படின்னு கேட்டார். ஆமாண்ணே, ஜல்லிக்கட்டுல சாதி கலவரமே சாதி பிரச்சனைகள் இல்லை, எல்லா சமூகத்துடைய மாடும் இறக்கப்படுகிறது. சத்திரப்பட்டியில கோணா சமூகம் முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டை நடத்துறாங்க. வத்திராயிருப்பு பக்கத்தில் தெலுங்கு செட்டியார் ஜல்லிக்கட்டை நடத்துறாங்க. திண்டுக்கல் பக்கத்தில் மரவப்பட்டி பகுதிகளில் வந்து தேவ தேவே தேவாலயத்திலிருந்து ஜல்லிக்கட்டு நடத்தப்படுகிறது. அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் பகுதியில் எல்லா சமூகமும் இணைந்து தான் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துறாங்க. யார் யார் பெரும்பான்மை இருக்காங்களோ அவங்க எல்லோருமே அரவணைச்சு தான் போறாங்க. இந்த மாட்டை தான் அவுக்கணும், இந்த மாடை தான் பிடிக்கணும்னு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லைன்னு அப்படின்னு சொன்னேன். ஆமா தம்பி அது உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு நீ காணொலியில் நீக்க வேண்டாம்னு சொல்லி அண்ணன் விட்டுட்டாங்க. இதோட முடிஞ்சு போச்சு. இப்போ முதல் முறை சொல்லி காணொலி நீக்கிட்டாரு, ரெண்டாவது முறை நீக்கலன்னொன்னே அந்த பழைய ஆடியோவை பத்திரப்படுத்தி வச்சிருந்து இப்ப எடுத்து இந்த மாலின் இந்த திராவிட கும்பல் இருக்கு இல்லையா, திமுகவுடைய எச்சரிக்கைகளுக்கு நக்கக்கூடிய, திமுகவுடைய எலும்புகளுக்காக அலையக்கூடிய, எப்படா நாம் தமிழ் கட்சிக்காரனுடைய நாம் தமிழ் கட்சிக்காரன் காலை பிடிச்சி கவ்வலாம் அப்படின்னு அலையக்கூடிய இந்த ஹைனாக்கள் இருக்கு பாருங்க, இந்த ஹைனாக்களுக்கு எலும்பு துண்டை போடுற மாதிரி இந்த ஆடியோ அனுப்புறாரு. இந்த ஆடியோ நம்ம கனிமொழி நீரார் ஆடியோ டேப் ஆடியோ மாதிரியும், இல்ல ட்ரம்ப் மோடியும் பேசின ஆடியோ மாதிரியும் இந்த ஆடியோவை போட்டால் நாம் தமிழ் கட்சியை அரண்டு விடும், நாம் தமிழ் கட்சியை மிரண்டு விடும், சாட்டையை கண்டித்த சீமான் நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகப் போகும் சீமான் அப்படி இப்படின்னு உருட்டி இந்த ஆடியோ எடுத்து போடுறாங்க. இந்த ஆடியோ எங்க அண்ணன் என்னையே கண்டிச்சது. இதுல என்னடா உங்களுக்கு மயிர் இருக்கு, உங்களுக்கு என்ன இருக்கு? எங்க அண்ணன் என்னை வந்து கண்டிப்பாரு, தண்டிப்பாரு. இரண்டு முறை கட்சியை விட்டு நீக்கினாரு. இரண்டு முறை கட்சி விட்டு நீக்க பிறகும் கூட நான் என் அண்ணன் சீமான் அவர்களை தாண்டி நான் எதையும் சிந்திக்கல. ஏன்னால் நான் அரசியலை பார்த்து நாம் தமிழ் கட்சிக்கு வரல, நாம் தமிழ் கட்சியை பார்த்தா அரசியலுக்கே வந்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி எனக்கு எந்த அரசியலும் தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டேன், அதோடு சரி, அதுக்கப்புறம் எந்த அரசியலும் தெரியாது. என்னை அரசியல் படுத்தி பண்படுத்தி பேச்சாளராக மாற்றி இன்னைக்கு உலகம் முழுமைக்கும் தெரியக்கூடிய முகமாக மாற்றியது என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். எல்லாரும் சொல்லுவாங்க சீமான் அவர்கள் வந்து தன்னை தாண்டி வேற யாரையும் வளர்க்க மாட்டேங்காரு, யாரையும் அடையாளப்படுத்த மாட்டான்னு. பொதுக்குழுவில் முப்பத்தி ஏழு பேரை பேச வச்சு அழகு பார்த்த அண்ணன் சீமான் அவர்களை பார்த்தா இந்த கேள்வியை சொல்றான். தமிழ்நாட்டிலேயே திமுக அதிமுகவை தாண்டி அதிக பேச்சாளர்கள் இருக்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். பதினஞ்சு கொள்கை பரப்பு செயலாளர் வைத்திருக்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஒவ்வொருத்தரையும் ஊடக முகங்களாக மாற்றி விடுவது அண்ணன் சீமான். அப்போ நம்ம சின்ன வார்த்தையை தவறாக செய்யும் பொழுது மக்கள் வந்து உன் பேச்சை ரசிக்கிறான். ரசிச்சா மட்டும் போதாது, மக்கள் உன்னை நேசிக்க வேண்டும் என்று ஒரு தாரக மந்திரம் போல எங்களுக்கு சொல்லி சொல்லி எங்களை நெறிப்படுத்துறார். இந்த புத்தகத்தை படி, மேடையில போய் இப்படி நிக்கணும், மைக்கில் இப்படி பேசணும், ஒரு நிமிடத்துல வந்து நம்முடைய கருத்தை சுருக்கி பேசுற அளவுக்கு திறமைப்படுத்தணும். ஒரு பெரிய கருத்தா இருக்கலாம், ஒரு பெரிய கட்டுரையா இருக்கலாம், ஒரு பெரிய புத்தகமா இருக்கலாம், அதை சுருக்கி இரண்டு நிமிடத்துல பேசணும். உலகத்தின் தலை சிறந்த பேச்சே ரெண்டு நிமிட பேச்சு தான். அந்த மார்ட்டின் லூதர் கிங் போல, ஆப்ரஹாம் லிங்கன் போல பேசுவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பகத்சிங் போல சுருக்கமா பேசணும் அப்படின்னு சொல்லி என் சீமான் அவர்கள் வந்து பண்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து எங்களை கண்டிப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கு. அதற்கு நான் வந்து பதிலும் போடுறேன். இது நடந்து ஒரு வருஷம் ஆகி போச்சு, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இந்த காணொலி இப்போ தூக்கிட்டு வந்து இப்போ ஒரு ஒரு கட்சிக்குள்ள பதட்டத்தை ஏற்படுத்துறாங்களா, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்களா? இதனாலெல்லாம் நாங்கள் குழம்பிடுவோம், இதனாலலாம் நாங்கள் பின்வாங்கிடுவோம், இதனாலலாம் நீங்கள் பயந்துருவோம்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான்டா உங்களுடைய முட்டாள்தனம். உண்மையிலே இந்த திமுகவுடைய ஹைனாக்கள் இருக்கு பாருங்க, இந்த எச்சிலை பொறுக்கிகள், இந்த திராவிட ஊடக சொம்புகள், இந்த திராவிட அண்டாக்கள், என்னைக்காவது திமுக தலைவர் ஸ்டாலினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், சாதனைகள் அப்படின்னு பேசி பார்த்திருக்கீங்களா? மக்கள் பிரச்சனைகள் என்று இந்த எட்டு வழிச்சாலை பிரச்சனையோ, இல்லை வந்து பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையோ, இல்லை செய்யாறு விவசாயிகளுடைய பிரச்சனையோ, இல்லை தூத்துக்குடி தென் மாவட்டங்களில் கல்குவாரி பிரச்சனையோ, தமிழ்நாடு முழுக்க ஆற்று மணல் கொள்ளை குறித்தோ, இல்லை ஊழல் லஞ்சம் குறித்தோ ஏதாவது ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க, மக்களுக்காக பேசியிருக்கானா? இல்லை. முழுக்க முழுக்க தனி மனித விமர்சனம். நாம கருணாநிதிக்கு மூணு கொண்டாட்டின்னு யாராவது போட்டா உண்மை, அந்த உண்மையை சொன்னா ஐயோ கருணாநிதி தனி மனித ரீதியாக விமர்சனம் பண்றாங்கன்றது.
நாம பானுமதிக்கும் அண்ணாதுரைக்கும் என்னையா சம்பந்தம் கேட்டா தனி மனித விமர்சனம்ன்றாங்க. ஆனா அது உண்மை. பானுமதி ஒன்றும் படிதாண்டா பத்திரியும் கிடையாது, நான் ஒன்றும் முட்டும் திறந்த முனிவனும் கிடையாதுன்னு சொல்லி அண்ணாதுரையே சொல்றாரு. அதை பண்ண தனி மனித விமர்சனம். அன்பழகனை பத்தி பேசணும்னா தனி மனித விமர்சனம், உதயநிதி ஸ்டாலினை பத்தி பேசணும்னா தனி மனித விமர்சனம், ஸ்டாலினை கேள்வி கேட்டா தனி மனித விமர்சனம், நாம கேள்வி கேட்டா விமர்சனம் வச்சா தனி மனித விமர்சனம். ஆனா இவனுக்கு பண்ணது முழுக்க முழுக்க தனி மனித விமர்சனம். குடும்பத்தை பத்தி, அப்பா அம்மாவை பத்தி, மனைவியை பற்றி, பெற்றோர்களை பத்தி, அக்கா தங்கச்சியை பத்தி அவ்வளவு ஆபாசமாக அவ்வளவு இழிவாக இல்லாத. இப்ப இந்த அண்ணன் சீமான் எனக்கு பேசின ஆடியோ, அந்த ஆடியோட உண்மை இருக்கு, அந்த ஆடியோ உண்மை. ஆனா அது ஓராண்டுக்கு முன்னாடி உள்ளது. அது அந்த மாலின்கிற இந்த மானம் கெட்டவன், இந்த தரம் கெட்டவன், இந்த இழி பிறவி என்ன பண்றான்னா இதை அந்த கூட்டத்துக்கு அனுப்புறான். இவன் எவ்வளவு கேவலமானவன்னா இவன் என்னைய சாதி வரின்றான். யார் இந்த மாலின்கிற விசி கலக்கிற மாலின் என்னை சாதி வரின்றான். திருநெல்வேலியில பிறந்து ஒரு இறுக்கமான சாதிய கிராமத்துல பிறந்து சாதி எனக்கு உதவாது, தமிழ்தான் எனக்கு உதவும் என்று அண்ணன் சீமானுடைய கரம் பிடித்து நிற்கிற நான் சாதி வரியேன். சா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல பிறந்து சாதி மறுப்பு திருமணம் செய்த நான் சாதி வரியேன். இன்னைக்கு வரைக்கும் என் பிள்ளைகளுக்கு சாதி சான்றிதழ் வாங்காமல் தமிழன் என்று சான்றிதழ் வாங்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற நான் சாதி வரியேன். தேவர், தேவேந்திரன், நாடார், கோனார், பறையர், செட்டியார், முதலியார், பிள்ளைமார் எல்லோருமே என் அண்ணன் தம்பிகள் என்று நிற்கிற தமிழராக நிற்கிற நான் சாதி வெறியன். ஆனால் சாதி வெறியோடு ஒரு இன்னொரு சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை, அகமுடையார் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை கொலை செய்துவிட்டு, சாதி கொலை செய்துவிட்டு பத்து ஆண்டுகள் ஜெயிலில் இருந்து பொது மன்னிப்புல வெளியே வந்திருக்கிற இந்த மானின் சமூக நீதி காவலன். சாதி கொலை பண்ண நீ சாதி மறுப்பாளன், சாதியே வேண்டாம்னு சொல்லி சாதி மறுப்பு திருமணம் பண்ண நான் சாதி பட்டாளனா? நாம பதில் சொல்ற அளவுக்கு, சாட்டை பதில் சொல்ற அளவுக்கு இந்த மானினுக்கு எந்த தரமும் கிடையாது. அதாவது இவன் எந்த மாதிரி ஆள்னா, ஒரு கோட்டர் வாங்கி கொடுத்தா அந்த கோட்டருக்கு பேசுற ஆள். மதுரையில இவனை பத்தி விசாரிச்சேன். விசாரிச்சு சொல்றாங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்து அந்த சாப்பாடு தொண்டக்குழிக்குள்ள இறங்குறதுக்குள்ள துரோகம் பண்ணக்கூடிய ஆளு மாலின்னு சொல்றாங்க. அண்ணன் திருமாவளவனுக்கு நான் வைக்கிற கோரிக்கை ஒண்ணுதான், உங்கள் மீது ஆயிரம் விமர்சனங்களுக்கு இருந்தாலும் கூட அண்ணன் திருமாவளவன் என்கிற வார்த்தையை தாண்டி பேசியது கிடையாது. எவ்வளவு கடுமையான விமர்சனத்தை வைத்தாலும் கூட அண்ணன் திருமா என்றுதான் நாங்க பேசுறோம். இது நட்பு முரண் தான், ஒருபோதும் பகை முரண் கிடையாது. இந்த நட்பு முரணை பகை முரணாக மாற்றுவது யாருன்னு கேட்டா இந்த மாலின் மாறி மானங்கட்ட பயல்கள் தான். இவர்கள் என்ன பண்றாங்கன்னா திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சிக்கும் விசிகாவுக்கும் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திற்கே எதிராக பேசுறாரு. பொது மன்னிப்புல வெளியே வந்த ஒருவர் அமைதியாக இருக்கணும், சமூக பதட்டம் ஏற்படுத்துள்ள பேசக்கூடாது. ஆனா தென் மாவட்டத்துல திட்டமிட்டு கலவரத்தை தூண்டுது போல சாதி வெறி இருக்கு, சாதி கலவரம் ஏற்பட போகுது, சாதி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப சாதி பிரச்சனை இருக்கு, சாதி கலவரம் ஏற்பட போகுது, சாதி பாக்குறாங்கன்னா நீ கண்டிக்க வேண்டியது யார? திமுக ஆட்சியை, திமுகவோட அமைச்சரை. அப்ப இப்போ பாலமேட்லையும் அவனியாபுரத்திலையும் அலங்காநல்லூர்லையும் சாதி பார்த்து காளைகளை இறக்குறாங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் கோரிக்கை வைங்க. உதயநிதி ஸ்டாலின் மதுரையில தானே இருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர்கிட்ட கோரிக்கை வைங்களேன். உங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, துணிச்சல் இருந்தா அவர்கிட்ட போய் வைங்க. திமுக ஆட்சியில சாதி பார்க்கறாங்க, மாவட்ட ஆட்சியரே வந்து ஜல்லிக்கட்டு நடத்ததை சொல்லிட்டு சாதி பார்த்து காளைகள் இறக்கப்படுகிறது, ஜாதி பார்த்து மா மாட்டுப்பிடி வீரர்கள் இறக்கப்படுறாங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? இது திமுக அரசுடைய தோல்வின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. உனக்கு தெம்பு இல்லைல்ல, உனக்கு திராணி இல்லைல்ல, அப்புறம் பொத்தாம் பொதுவா சொல்றேன்.
எந்த இடத்துல தாழ்த்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த காளைகள் இறக்கப்படலை? எந்த இடத்துல அங்க வந்து தடுக்கப்பட்டுச்சு? எந்த இடத்துல கோனாருடைய மாடுகள் தடுக்கப்பட்டுச்சு? தமிழ்நாடு முழுமைக்கும் நடக்கிற ஜல்லிக்கட்டுல கோனார் சமூகத்தை சேர்ந்த மா காளைகள் இறக்கப்படுது, மாடுபிடி வீரர்களும் வர்றாங்க. அதே போல பறைய சமூகம், தேவேந்திர சமூகம், அருந்ததிய சமூகம், எல்லா சமூகமும் மாடு வளர்க்குறாங்க, மாடு பிடிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் மாடு வளர்க்குது, மாடு பிடிக்குது இல்லை, எல்லாரும் பிடிக்கிறாங்க. அப்போ திட்டமிட்டு கலவரத்தை தூண்ட பார்க்கறதுனால தான் நான் கண்டிச்சேன். அந்த மாநிலம் இவ்வளவு டீட்டெயிலாக பேசுறதுக்கெல்லாம் அது ஒருத்து கிடையாது. ஒரு ஒரு ஒன்னா நம்பர் சல்லி, ஒன்னா நம்பர் சல்லி விசிகாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான விசிகாவையும் குப்பைக்கு கொண்டு போகிற அளவுக்கு விசிகாவின் மீது வந்து மக்களுக்கு வெறுப்பு வர அளவுக்கு தான் மதுரைக்குள்ள இந்த மாலின் போன்ற நபர்கள் இருக்காங்க. மாலினை சொந்த சாதிக்காரனும் மதிக்க மாட்டான், விசிகா கட்சிக்காரனும் மதிக்க மாட்டான், வேற எந்த சாதிக்காரனும் மதிக்க மாட்டான். நாலஞ்சு யூடியூப் சேனல் இந்த அல்லகைகளுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இப்போ சாட்டையை பற்றி பேசினா, சீமான் அவர்களை பற்றி பேசினா ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், ஒரு வியூஸ் கிடைக்கும், ஒரு பார்வை கிடைக்கும். இப்போ நாலு நாள் அந்த திமுக அல்லக்கை ஹைனாக்கள் இருக்குல்ல, இந்த வீடியோக்கள் நம்ம பேரை சொல்லி அண்ணன் சீமான் தம்ப்நெயில வச்சு என் போட்டோ வச்சு நாம் தமிழர் இடும்பாவனம் கார்த்தி, அக்கா காளி அம்மாள் இவங்கெல்லாம் போட்டோ வச்சாதான் இவனுக்கு வியூஸே. ஸ்டாலினை பற்றி பேசினா ஒரு நாயும் பார்க்காது, உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசினா ஒரு நாய் பார்க்காது, டிஆர் பாலு பற்றி பேசினா பார்க்காது, டிஆர்பி ராஜா பற்றி பேசினா பார்க்காது, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜ் பற்றி பேசினா பார்க்காது. ஆனால் நம்மளை பற்றி பேசினா நாலு பேர் பார்ப்பான். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த திராவிட கைநாக்கள் நம்ம புகைப்படத்தை வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான். அதை நமக்கு வந்து உண்மைன்னா அதுக்கு கவலைப்படணும், அதுக்கு வருந்தணும். அவதூறுகளுக்கு எப்படி கவலைப்படணும்? அவதூறுக்கு எதுக்கு கவலைப்படணும்? ஏ கொலையை பண்ணிட்டேன்னு சொல்லி அவதூறு பரப்புனானுங்க, தற்கொலையை தூண்டிட்டேன்னு நானுங்க, என்னாலதான் ஒரு கொலையே நடந்துருச்சுன்னு சொல்லி உருட்டு உருட்டு விட்டானுங்க. அப்படின்னா ஒரு புகார் கொடு, நடவடிக்கை எடு. இப்போ அவரே அந்த பெண்ணை ஏமாத்தி விட்டார், இந்த பெண்ணை ஏமாத்திட்டார். டேய் இப்படி தாண்டா விஜயலட்சுமி வீடியோ வச்சு உருட்டிட்டு இருந்தானுங்க. விஜயலட்சுமி வச்சு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தரலாம் அப்படின்னானுங்க. அப்புறம் வீரலட்சுமியை கூட்டு வந்தானுங்க, அப்புறம் முக்தாரை கூட்டு வந்தானுங்க. அதாவது இவங்களுக்கு என்னன்னா எப்படியாவது ஒரு அவதூறுபடுத்தணும், ஒரு விமர்சனப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும். அதை தாண்டி ஒன்றும் இல்லை. சமூக வலைதளத்தில் இவங்க தீர்ப்பை கொடுத்துருது. உங்களாலெல்லாம் நாங்கள் வீழ்த்தப்பட்டுருவோம், நாங்கள் வந்து அப்படி முனைங்கிறோம்னா அப்புறம் நாங்கள் என்னடா போராடி? டேய் பதினோரு வழக்கு, குண்டர் சட்டம், கொடுமையான அடக்குமுறை, இதை இதை இதெல்லாம் தாண்டி தாண்டா திமுகங்கிற அரசை ஏத்து நிற்கிறேன். இன்னைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் போய் திமுக கதறிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் போயிட்டு சார்ஜ் ஷீட் போட்டு வழக்கை நடத்தி எப்படியாவது ஜெயிலில் சாட்டையை போடணும்னு முடக்க பார்க்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தனை திராவிட ஹைனாக்கள், இத்தனை திமுகவுடைய யூடியூப் சேனல் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு எதிராக, ஒரு சாட்டைக்கு எதிராக நீங்க வேலை செய்றீங்கன்னா அப்ப இந்த நான்கு ஆண்டு காலமாக நான் என்னென்ன வேலை பார்த்துருக்கேன்னு எனக்கு இப்பதான் என்ன நினைச்ச பெருமையா இருக்கு. சிவசங்கர் பாபாவை கைது பண்றதுக்கும் சாட்டை நின்றுச்சு, சிவபத்மநாபனை திமுக இருந்து தூக்குறதுக்கும் சாட்டை காரணமா இருந்துச்சு. செந்தில் பாலாஜியா இருக்கலாம், பொன்முடியா இருக்கலாம், ஜெகத் ரட்சகனா இருக்கலாம், எல்லாரையும் ஏத்து கேள்வி கேட்கிறோம்ல. அப்ப அவன் மட்டும் சும்மா இருப்பானா? செந்தில் பாலாஜி தொடர்ச்சியாக கவர் பண்றோம். செந்தில் பாலாஜி வீட்டில் ஐடி ரெய்டு, அமலாக்கத்துறை, ஜெகத் ரட்சகனுடைய வரலாறையே தோண்டி எங்கெங்க சொத்து இருக்குன்னு எடுத்து சாட்டையில போடுறோம். ஏவாவேலுக்கு எங்கெங்க சொத்து இருக்குன்னு எடுத்து சாட்டையில போடுறோம்.
இப்போ பொன்முடிக்கு எங்கெங்க சொத்து இருக்குன்னு சொல்லி சாட்டையில போடுறோம். அப்ப இவெல்லாம் சும்மா இருப்பானா? உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னென்ன சொத்து இருக்கு, ரெட் ஜெயந்துக்கு எப்படி பணம் வந்துச்சு, ஒரு வாரத்துக்கு அறுபது கோடி ரூபா லீகலா ஒயிட்டா வந்து ரெட் ஜெயந்துக்கு போகுது, காரே இல்லைன்னு சொன்ன ஸ்டாலின் எப்படி வந்து இப்ப கார்ல போறாரு, எதுக்கு ஸ்டாலினுக்கு இத்தனை வந்து பைலட் காரு அப்படின்னு ஓராயிரம் கேள்வி கேட்கிறோம். நாலாயிரம் கோடி பேக்கேஜ் என்னாச்சுன்னு சொல்லி மக்களுடைய பார்வையில் நின்று இந்த வெள்ளத்தின் போதே கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு காணொலிகளை வெளியிட்டிருக்கோம். அதை தாண்டி சாட்டையின் மூலமாக மக்கள்கிட்ட வசூல் பண்ணி வெள்ள நிவாரண பணிகளை கொண்டு போய் கொடுக்குறோம். அதே போல தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ள நிவாரண பணிகளுக்கு போய் நிற்கிறோம். அந்த மக்களுடைய வலியும் வேதனை எடுத்து வெளியே போடுறோம். சென்னையினுடைய ட்ரைனேஜ் சிஸ்டம் எப்படி பாதிக்கப்பட்டுச்சு, சென்னையினுடைய கார்பரேஷன் தோல்வி அடைஞ்சது எப்படி, எல்லாத்தையும் எடுத்து போடுறோம். அப்ப அவனுக்கு வலிக்கும்ல, ரொம்ப குத்தும்ல. செந்தில் பாலாஜி ஜெயிலுக்குள்ள என்னென்ன சாப்பிட்றாரு, எப்படி இருக்காரு, எல்லாத்தையும் எடுத்து போடுறோம். அப்ப அவனுக்கு டென்ஷன் ஆகும்ல, ஏய் ரொம்ப குடைச்சலா இருக்காண்டா, ரொம்ப எரிச்சலா ஏற்படுத்தாண்டா, ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்னு அவன் சொல்லுவான்ல. செந்தில் பாலாஜி சொல்லுவாரு, ஜெகத் ரட்சகன் சொல்லுவாரு, உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவாரு, ஸ்டாலின் சொல்லுவாரு, எல்லாரும் அழுவாங்கல்ல. ஸ்டாலினுடைய இமேஜே சுக்கு சுக்கா நொறுக்கி போட்டதுல மிகப்பெரிய பங்கு சாட்டைக்கு உண்டு. நொறுக்கி போட்டோம். அப்ப அவருக்கு வலிக்கும்ல, வேதனைப்படுவார்ல, அவரும் யூடியூப் பார்ப்பார்ல. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த எச்சிலை பொறுக்கிகளை வைத்து, இந்த திராவிட ஹைனாக்களை வச்சு எப்படியாவது முடைக்கலாம்னு பாக்குறாங்க. என் மயிரை கூட உங்களால பிடுங்க முடியாது. பல பேருக்கு என்னன்னா எப்படியாவது saattai duraimurugan நாம் தமிழர் கட்சியில் நீக்கணும். சரி, நான் நாம் தமிழர் கட்சியில் நீக்கிட்டேன், நீக்கப்பட்டுட்டேன், நாம் தமிழர் கட்சியில் இல்லை, நான் திமுகவுக்கு போயிடும்னு நினைக்கிறியா, இல்லை அதிமுகவுக்கு போயிடும்னு நினைக்கிறியா, இல்லை பாஜகவுக்கு போயிடும்னு நினைக்கிறியா? ஏண்டா நாம் தமிழர் கட்சியிலிருந்து அடையாளப்பட்டுட்டு என்னை நானே விற்று கொண்டு போக தன் உடலை விற்கிற வேசி போற செயல்படுவதற்கு நான் ஒன்றும் ராஜீவ்காந்தி கிடையாது. என்ன நானே நல்ல ரேட்டுக்கு வித்துட்டு போற காளை போல மாடு போல இருப்பதுக்கு நான் ஒன்றும் கல்யாண சுந்தரம் கிடையாது. நான் எத்தனை கோடிகள் கொடுத்தாலும், எத்தனை இடர்கள் கொடுத்தாலும், உயிருக்கே அச்சுறுத்தல் வந்தாலும் நான் கடைசி வரைக்கும் அண்ணன் சீமான் இருப்பேன். இது என் தாய் மொழி மீதும் என் தலைவன் பிரபாகரன் மீதும் சத்தியம்னு சொல்லி நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்லியிருக்கேன். நான் வந்து இந்த அரசியல் வச்சு சம்பாதிக்கணும், நாம் தமிழர் கட்சியை பற்றி சம்பாதிக்கணும், நாம் தமிழர் கட்சியை பற்றி அடையாளப்படணும், பேச்சாளராக வரணும் அப்படிலாம் வரல. இந்த இனம், இந்த மொழி, இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம் காக்கப்பட அண்ணன் சீமான் நிற்கிறாரு. ஏதோ ஒரு வகையில் அவருக்கு உதவியா நிற்கணும் அப்படின்னு தான் நான் வந்தேன். அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க பலாயிரம் பிரச்சனை இருக்கு. அப்ப நாமும் ஒரு பங் வெறும் பார்வையாளர் இருந்தா முடியாது, நாம் பங்களிப்பாளராக நாமும் இங்கே ஒரு போராளியாக மாறணும், நாமும் இந்த பிரச்சனையில பேசணும் என்று அதற்கு பிறகு என்னை நானே செதுக்கி கொண்டு அண்ணன் சீமானுடைய அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு புத்தகங்களை படித்து நான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வர்றோம். மற்ற கட்சியில் இருக்கிற மாதிரி ஒரு மாவட்ட செயலர் பதவி கிடைக்கும், அதை வச்சு சைக்கிள் ஸ்டாண்டு கான்ட்ராக்ட் எடுக்கலாம், கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுக்கலாம், ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கலாம் அப்படி நாமளே மாவட்ட செயலராக இருந்துக்கிட்டு திருச்சி, முசிறி, மண்ணச்சநல்லூர், மணப்பாறை, லால்குடி அப்படியே கட்டம் வச்சுக்கிட்டு திருச்சியில் நம்ம வந்து ஒரு கே என் நேரு மாதிரி இருப்போம் அப்படின்னு நினைச்சு வருகிற மாவட்ட செயலாளர்கள் போல நான் வரலடா. நான் திருச்சியில் உறுப்பினராக சேர்ந்தேன், மாநகர இளைஞர் பாசறை பொறுப்பாளரான அப்புறம் நான் உழைச்சேன். நானே சூரட்டி அடித்து மெடிக்கல் ரெப்பா இருக்கும்போதே நான் போயிட்டு என்னுடைய காசுல சுவரொட்டி அடிச்சு நானே இரவுல போய் ஒட்டுவேன். அப்புறம் மாவட்ட இளைஞர் பாச செல்றானே, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேச போனேன். சகோதரர் துருவனோடு சேர்ந்து புதுக்கோட்டை மாவட்டங்களில் பேசினேன். அதுக்கப்புறம் வந்து மாநில பேச்சாளராக அங்கீகரிக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் மாநில இளைஞர் பாச செயலராக அங்கீகரிக்கப்பட்டேன். அப்புறம் மாநில கொள்கை பொறுப்பு செயலராக அங்கீகரிக்கப்பட்டேன். அப்படியே நேரடியாக வரும்போதே மாநில பொறுப்பு வாங்கிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு அப்படியே அண்ணன் சீமான்ட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அரசியல் பண்ண வந்த ஆள் நான் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு உறுப்பினராக இருந்து பதிமூணு ஆண்டுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து என் நான் வளர்வது போல இந்த கட்சிக்கும் ஏதாவது ஒரு பங்களிப்பு செய்துதான் நான் வந்திருக்கேன் ஒழிய எந்த அரசியலை வச்சு சம்பாதிக்க வரல. நான் நாளை நாம் தமிழர் கட்சி வந்து நீக்கப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்காக வேலை செய்வேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லை, ஒருவேளை நீக்கப்பட்ட பிறகு நான் சேர்க்கப்படாமலே இருந்திருந்தாலும், இனி நீக்கப்பட்டு சேர்க்கப்படாமல் இருந்தாலும் கடைசி நொடி வரை என் சீமானுக்காக உழைப்பனை ஒழிய ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் இந்த எச்சக்கலைகள் போல என்னை விட்டுக்கொண்டு ஒருபோகம் போக மாட்டேன். ஏன்னா நான் சீமான் தம்பி. எனக்கு தெரியாதா என்னை வீழ்த்துவதற்கு யார் யார் நிற்கிறா, ஏன் என்னை வீழ்த்த பாக்குறானுங்க, அது கூட தெரியாமலா இந்த ஊடகத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். திமுக இவ்வளவு பெரிய கட்சி, கிட்டத்தட்ட ஒரு கோடி தொண்டர்கள், இருபத்தி நாலாயிரம் IT wing ஊழியர்கள். ஆனா ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் அவனால கொண்டு வர முடியல. அதிமுக ஒன்றரை கோடி தொண்டர்களை வைத்திருக்கிற கட்சி, நாற்பதாயிரம் கோடிக்கு எடப்பாடிக்கு சொத்து இருக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அதிமுகவை சொத்து இருக்கு. ஆனால் அதிமுக IT wing சார்பால ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் கொண்டு வர முடியல. பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி, ஆள போகிற கட்சி என்று கனவு காங்கிற கட்சி. ஆனால் அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு என்று ஒரு IT wing சார்பாக ஒரு இணையதளத்தை தொடங்கி ஒரு யூடியூப்பை தொடங்கி ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் கொண்டு வர முடியல. அதே போலதான் காங்கிரஸ், அதே போல தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு கட்சியும். ஆனால் நாம் தமிழர் கட்சி முப்பத்தி முப்பது முப்பது லட்சம் வாக்குகள் தான் பெற்றிருக்கு. மூன்றாவது கட்சி தான், பெரிய பணக்கார கட்சி கிடையாது, பெரிய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு கிடையாது. ஆனாலும் அந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒருத்தன் வந்து இன்னைக்கு ஒன் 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 மில்லியன்ல பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்று ஒவ்வொரு வீடியோ மூணு லட்சம் நாலு லட்சம் பார்வைகள் அடையுது, தமிழ்நாடு முழுக்க சென்றடையுது. அப்படின்னா சாட்டையினுடைய தாக்கம் இந்த சில்லறைகளுடைய தூக்கத்தை கெடுக்குது. அதனால தான் என்னை அழிக்க பார்க்குது இந்த திராவிட ஹைனாக்கள் கூட்டம். திராவிட ஹைனாக்கள் கூட்டம் மட்டும்தான் அழிக்க பார்க்கல. எப்பவுமே வந்து நமக்கு எதிரியை விட துரோகி ரொம்ப ரொம்ப ஆபத்தானவன். ஜலஸ்ன்னு ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் உண்டு, பொறாமை. அதை வந்து கோயம்புத்தூர் பக்கம் பொச்சரிச்சல்னு சொல்லுவாங்க. அந்த கூட்டம் தான் ரொம்ப வீழ்த்த பார்க்குது. இவனுக்கு மட்டும் எப்படி மேடையில கைத்தட்டல் கிடைக்குது, இவனுக்கு மட்டும் எப்படி வந்து இவ்வளவு கிரேஸ் இருக்கு, இவன் வீடியோ மட்டும் எப்படி ரீச் ஆகுது. டேய், ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டு saattai duraimurugan சம்பாதிக்கிறான்னு ஒருத்தன் சொல்றான். யூடியூப்ல வந்து சம்பாதிக்கிறதுக்காகவே ஜெயிலுக்கு போயிருக்கான்னு ஒருத்தன் சொல்றான். அவன் வெளியே போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அவனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒருத்தன் சொல்றான். அவன் சும்மாவா இருக்கான், நல்ல யூடியூப்ல நல்ல வருமானம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறான் ஒருத்தன். டேய், யூடியூப்ல வீடியோ போடணும்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அதுக்கு அது சம்பந்தமா சிந்திக்கணும். அவ்வளவு டேட்டா கலெக்ட் பண்ணணும். அந்த டேட்டா கலெக்ட் பண்ணது மட்டும் இல்லாம ஒரு காணொலி தயார் பண்றதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம், எடிட் பண்றதுக்கு மூணு மணி நேரம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செயல்பட்டா மட்டும்தான் ஒரு வீடியோவை முழுமையாக தயார்படுத்த முடியும். இன்னைக்கு இருக்கிற இன்டர் இன்டர்நெட் யுகத்துல கூகுள் உள்ளங்கையில் இருக்கு. ஒரு தகவல் சொன்னோம்னா அடுத்த நொடியா அது பிழையா தவறானு பார்க்கக்கூடிய இளைய தலைமுறை உருவாயிட்டான். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு என்று பல்வேறு தளங்கள்ல நம்முடைய வீடியோக்கள் பரப்பப்படுது. அப்போ உடனடியாக எடுத்து தப்புன்னு சொல்லுவான், இது சரின்னு சொல்லுவான். அதை எல்லாவற்றையும் தாண்டி அரசாங்கம் உத்து நோக்கிக்கிட்டு இருக்கு. பதினோரு வழக்க போட்டுருச்சு, குண்டாசை போட்டுருச்சு, உச்ச நீதிமன்றத்தில் போய் அல்லாடிக்கிட்டு இருக்கு. எந்த நேரமும் எந்த வார்த்தையை விடுவான், எப்படா கைது பண்ணலாம், எப்படா வழக்கு போடும் சொல்லி திமுக நிக்குது. திமுக கட்டுற கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை தொடங்கி இன்னைக்கு ஏறுதல் விடுதல், கலைஞர் கருணாநிதி ஏறுதல் விடுதல் வளாகம் வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து விமர்சனம் பண்றோம், எல்லாத்தையும் கேள்விக்கிறோம், எல்லாத்துக்கும் எதுக்கு உங்க அப்பன் பேர் வைக்கிற, தமிழ்நாடு உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்கிறோம். இவ்வளவு துணிச்சலாக பேசும்போது திமுக நம்மளை வேட்டையாட காத்திருக்கு. அப்ப அதை எல்லாத்தையும் தாண்டி தான் ஒரு சேனலை நடத்த முடியும், சும்மா நடத்த முடியாது. எத்தனையோ பேர் யூடியூப் சேனல் தொடங்கினாங்க. நான் வந்து இது வந்து ரொம்ப பெருமைக்காக சொல்றான், கௌரவத்துக்காக சொல்றான், திமிரில் சொல்றான் நினைக்கிறீங்க. அதுக்கு ஒரு பெரிய அர்ப்பணிப்பு வேணும். பல நாட்கள் வீட்டில் இல்லாம, பிள்ளைகளோடு செலவு செய்ய முடியாம, எப்படியாவது தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு மிகப்பெரிய ஊடகத்தை உருவாக்க வேண்டும், இந்த வலையொலியை வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு போகணும், இதன் மூலமாக ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட குரலற்ற மக்களுடைய குரலாக, அதாவது இந்த தமிழ் கேள்வி செந்தில் போல அண்டா குரல் கிடையாது, உண்மையான குரலாக ஒலிக்கணும். யாரு பிரச்சனைக்கு நான் குரல் கொடுத்திருக்கிறேன்? நெய்வேலி நிலக்கரி பிரச்சனையா விவசாயிகள் பக்கம் நின்றுருக்கோம், ஸ்டெர்லைட்டா மக்கள் பக்கம் நின்றுருக்கோம், காவிரி பிரச்சனையா விவசாயிகள் பக்கம் நின்றுருக்கோம், செய்யாரா விவசாயிகள் பக்கம் நின்றுருக்கோம், சிவசங்கர் பாபாவால் பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளைகள் பக்கம் நின்றுருக்கோம். எத்தனை கோடிகள் பேரம் பேசப்பட்டிருக்கு. இதே மணல் கோரியை பத்தி பேசும் போது, கல்குவாரியை பத்தி பேசும்போது எத்தனையோ பேர் அந்த வீடியோ மட்டும் நிற்குங்க, என்ன வேணுமோ பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாமா, அப்போ அந்த கல்குவாரியை மட்டும் மூடிடுங்க, நம்ம பண்ணிக்கலாம்னு தான் சொல்லியிருக்க மொழிய காசு வாங்கிட்டு எவங்கிட்டையும் இது வரைக்கும் சமரசம் அடையலை. அதனால தான் அந்த நம்பகத்தன்மையை மக்கள்கிட்ட பெற்றதுனால தான், உண்மையும் நேர்மையும் இருப்பதனால தான் நம்மளுடைய கருத்துக்களுக்கு பேச்சுகளுக்கு மக்கள் மதிக்கிறான். நாம் தமிழர் கட்சியில ஒரு அங்கீகாரம் இருக்கிறது, அண்ணன் சீமான் மனதுல ஒரு இடம் இருக்குன்னா அந்த நேர்மை, அந்த நம்பகத்தன்மை, அதை எந்த டேஸாலையும் அழிக்க முடியாது. அப்புறம் இந்த திராவிட ஹைனாக்கள் கூட்டத்திற்கு, அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் எப்படியாவது வீழ்த்தணுங்கிறதுக்காக இவர்களுடைய தலைவர்களை இவனுக்கு எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாருங்க. அண்ணாதுரையும் எம்ஜிஆரையும் அண்ணன் சீமான் வந்து ஒருமையில பேசிட்டாரு, அது பாத்தீங்களா ஆடியோன்னு சொல்லி ஏஐ தொழில்நுட்பத்தில் அண்ணன் சீமான் பேசுறது போல ஒரு ஆடியோவை எடுத்து வெளியிடுறாங்க. முப்பது செகண்ட். பொதுவா ஒரு யாருடைய குரலாக இருந்தாலும் முப்பது நொடிகள் கிடைச்சாலே அந்த குரலை வச்சு அவர் பேசுவது போலவே பேச வைக்கலாம். அப்படி பல குரல்கள் சமூக வலைதளங்களை பரவுது. ஸ்டாலின் பேசுவது போல, மோடி பேசுவது போல, வைரமுத்து பேசுவது போல ஒரு ஆடியோ. நம்பவே மாட்டீங்க, வைரமுத்து அப்படியே பேசுறாரு. ஆனால் இது டீப் ஃபேக் ஆடியோ. இந்த ஆடியோவை பார்த்தாலே தெரியும் அண்ணன் சீமான் வந்து அண்ணாதுரையும் எம்ஜிஆரையும் பேசுவது போல பரப்பப்பட்டது ஒரு டீப் ஃபேக்குன்னு சொல்லி. ஆனா சீமானை விமர்சனப்படுத்துவதற்காக அண்ணாதுரையை நீங்க இவ்வளவு கேவலப்படுத்தி நான் நினைச்சு கூட பாக்குறடா.
திருக்குவளையில் பிறந்து திருபாய் அம்பானிக்கே போட்டியானவரே.
குளித்தலையில் எம்எல்ஏவாகி கோபாலபுரத்தை தனக்கு சொந்தமாக்கி கொண்டவரே. மாறன் சகோதரருக்கு தாத்தாவாகி மாபெரும் ஊழல்களை புரிந்தவரே. தமிழினத் தலைவர் என கூறி பதவிக்காக ஈழத் தமிழர்களை பலி கொடுத்தவரே. சமூக நீதி பேசியவரே, பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது என்றவரே. தமிழகத்தை நஞ்சையாக்கும் காவிரியை அடகு வைத்தவரே. கச்சத்தீவை காவு கொடுத்தவரே. உடன்பிறப்பு என்றவரே, அதை நம்பி வந்த தாகிருஷ்ணனை கொன்றவரே. கலைஞர் என பெயர் சூட்டிக்கொண்டு கலை உலகத்தை உனது குடும்ப சொத்தாக்கி கொண்டவரே. தமிழர்களை தவிக்க விட்டு உன் வாரிசுகளை உலக பணக்காரராக்கி அழகு பார்த்தவரே. கட்டுமரம் என்று கூறியவரே, கடலுக்குள் பேனா கேட்பவரே, காணும் இடமெல்லாம் சிலை வைக்க சொல்பவரே. நன்றி, வணக்கம்.
இவனுக்கு எந்த அளவுக்கு இறங்குவானுங்க? தலைவர் மகன்னு சொல்லி யாரோ ஒருத்தரை செட்டப் பண்ணி கூட்டு வந்து துவாரகான்னு சொல்லி கொண்டு வந்த கூட்டம் தானே திராவிட கூட்டம். இப்போ அதுபோல எந்த பெண்ணையும் கொண்டு வந்து நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக, நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளருக்கு எதிராக, யார் யாரெல்லாம் திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கிறோமோ அவர்களுக்கு எதிராக இந்த கும்பல் வேலை செய்யும். இனியும் தேர்தல் வர வர இந்த கும்பலுடைய அட்டூழியம் அதிகரிக்கத்தான் செய்யும். எவ்வளவு நாள் ஆடுவானுங்க? அதிகாரம் இருக்கிற வரைக்கும் தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆடுவியா? இல்லை இன்னொரு ரெண்டு வருஷம் ஆடுவியா? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எவ்வளவு நாள் ஆடுவேன்? இந்த நீ பேசின பேச்சுகள் அப்படியே சமூக வலைதளங்கள் இருக்கு, நீ பேசிய அவதூறுகள், நீ பேசிய கருத்துக்கள் அப்படியே இருக்கு. ஒரு நாள் இன்னைக்கு உனக்கு ஆதரவாக இருக்கிற அரசாங்கம் எதிராக திரும்ப என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால இது போன்ற கேடுகட்ட விமர்சனங்களுக்கோ அவதூறுகளுக்கோ கவலைப்படாம இந்த திமுக செய்கிற தவறுகளையும் அநீதிகளையும் அக்கிரமங்களையும் எதிர்த்து துணிவோடு நாம் நிற்போம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.